உன்னைத்தானே மலைய போல நம்பிட்டேன், உன்னுடைய சன்னதியே சரணமுன்னு கும்பிட்டேன். என்னை போல ஏழைக்கு நீ இஷ்ட தேவதை, நீ இருக்கிறப்போ நெருங்கிடுமா துஷ்ட தேவதை. வாய் வெடிச்ச மொட்டு போல வளர்ந்து நிற்கும் பொண்ணு இவ, பாய் விரிச்சி புருஷன் கூட வாழ போன கண்ணு இவ. பேய் பிடிச்சி ஆட்டி வைக்கும் பாவத்தை நீ என்ன, பேய் பிடிச்சி ஆட்டி வைக்கும் பாவத்தை நீ என்ன. இந்த பெண் பிள்ளையும் நீ படைச்ச பிள்ளைகளில் ஒன்று. உன்னைத்தானே மலைய போல நம்பிட்டேன், உன் சன்னதியே சரணமுன்னு கும்பிட்டேன், உன்னுடைய சன்னதியே சரணமுன்னு கும்பி.